கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களின் கள்ளிக்காட்டு இத்திகாசம் பகுதி ஒன்று அது வேறு உலகம் பூமி பரப்பின் இன்னொரு கிரகம் மேகங்களால் நிரப்பப்பட்டு இயற்கையால் சபிக்கப்பட்டு கடக்கும்போது தேவதைகள் கண்மூடிக்கொள்ளும் வறண்ட நிலம் கருவேலமரம் பொத்தக்கள்ளி கிழுவை கற்றாழை கள்ளி இளந்தை நெருஞ்சி சில்லி பிரண்டை இண்டஞ்செடி சூறாங்குடி முதலான வானத்துக்கு கோரிக்கை வைக்காத தாவரங்களும் நரி ஓனான் அரணை ஓந்தி பூரான் பாம்பு முதலான விலங்குகளும் கழுகு பருந்து காடை கௌதாரி சிட்டு உள்ளான் வல்லூறு முதலிய பறவை இனங்களும் மற்றும் மனிதர்களும் வாழும் மண் மண்மண்டலம் கரும்பாறையிலும் சரளையிலும் சுக்கான்கல்லிலும் உள்மண்டிய நிலங்களிலும் தொலைந்து போன வாழ்வை மீட்டெடுக்கும் போராட்டம்தான் அவர்களின் பொழப்பு கண்ணுக்கெட்டிய தூரம் வரை காணர் அலைகள் கதகதவென்று காய்ந்து கொண்டிருந்த அந்த முன் கோடை மாதத்தின் வெயிலை நிலா வெளிச்சமாய் கருதி ஒழுது கொண்டிருந்தார்கள் இரண்டு ஏற்காரர்கள் முன்னேற்காரர் பேயத்தேவர் தாத்தா பின்னேற்காரன் மொக்கராசு பேரன் பேயத்தேவர் நல்ல உயரம் முண்டாசையும் சேர்த்தால் ஆறடி சொச்சம் வியர்வையைப் போலவே வயதையும் வழித்தெறிந்துவிட்ட உடம்பு மீசையைப் போல புருவக்கட்டு கம்பளி கத்தரித்த மாதிரி மீசைக்கட்டு நெற்றி மேட்டிலிருந்து பள்ளம் பறித்து ஆழத்தில் மின்னும் பிரகாசமான கண்கள் நிலம் கொழிக்கும் கலப்பை இருபுறமும் குங்குமம் கொட்டுமே அதுதான் கலப்பை பிடித்த அவருக்கு களைப்பு தீர்க்கும் மருந்து சில நேரங்களில் அவர் தனக்குத்தானே பேசிக்கொள்வது மாடுகளோடு பேசுவது போலவும் மாடுகளோடு பேசுவது தனக்குத்தானே பேசிக்கொள்வது போலவும் தோற்றமாற்றம் நேரும் அவரோடு பழகி அந்த ஞானம் பெற்றாலொழிய அதை புரிந்துகொள்வது புரிந்து கொள்வது கடினம் ஏலே மொக்கராசு அழுத்தி புடா மேழிய உழுது வாடான்னா குண்டக்க மண்டக்க கோடு போடுறவன் மொக்கராசு பாவம் சிறுவன் அரங்கான் கயிற்சின் ஆதரவில் அவிழாதிருக்கும் கால் சட்டை தலையில் உருமாள் தார்குச்சிக்கு தலைப்பாகை கட்டிய மாதிரி மாசி வந்தால் பதிமூன்று முடியும் கையும் காலும் இன்னும் ஆம்பளையாக திரளவில்லை ஆழ்தாக்கு பத்தாது முடிந்த மட்டும் மேழு அழுத்தினான் வாய்க்கூடு போடாத முன்னேர் மாடு ஆங்காங்கே முளைத்திருந்த செடி கடித்தது திடீரென்று கலப்பை நொண்டியடித்தது கண்ட பேயத்தேவர் ஏன் அங்கே என்ன ராவரவ என்று கடிந்து மாட்டின் மீது தார்க்குச்சி வாய்ச்சினார் அதிர்ச்சியில் அது ஒரு சுண்டு சுண்டியதில் தன் கட்டுப்பாட்டிலிருந்து நழுவும் கலப்பையை நேர் செய்ய முயன்று தடுமாறியதில் ஏதோ ஒன்று முட்டியது பேயத்தேவர் காலில் அந்த வழியின் தகவல் மூளைக்குப் போய் சேர்வதற்குள் அலைந்த கலப்பை சாலில் சரி செய்த பேயத்தேவர் இடதுகால் கட்டை விரல் நகம் பெயர்ந்து இரத்தம் கொட்டுவது கண்டு உதறினார் காலை செம்மண்ணில் சிதறி உதிர்ந்தது சில சொட்டு இரத்தம் இடறியது கல்லா உழவுக்காட்டுச் தூரா உழவை நிறுத்தவில்லை பெருசு மதிய கஞ்சிக்கு ஏர் நிறுத்துவதற்குள் அஞ்சு குறுக்கம் உழுது முடித்து ஆறாம் குறுக்கம் சேர்வதுதான் பேயத்தேவரின் தொலைநோக்கு திட்டம் அதனால் இரத்தத்தை லட்சியம் செய்யாமல் முன்னேறிக் கொண்டிருந்தார் முன்னேறில் தாத்தா தன் காலை உதறி உதறி ஏரோட்டும் போதுதான் மொக்கராசு கவனித்தான் இரத்தத்தை தாத்தா இரத்தம் ஏரை நிறுத்தாமல் பதறினான் எப்போதுமே ஞாபகப்படுத்தினால்தான் காயம் வலிக்கும் ஏர் நிறுத்தாமல் கவனித்தார் தாத்தா ரத்தம் நிற்கவில்லை ஏரை நிறுத்தினார் மேழியை பிடித்துக்கொண்டே காயம்பட்ட காலை உச்சபட்சம் உயர்த்தி கண்களுக்கு அருகே கொண்டு வந்தார் நகரத்தின் பெரிய துண்டு ஒன்று தொங்கியது சதையின் கடைசி இழையில் ஊசலாடியது கழுத முழுக்கிற முழிய பரு என்று தன் காயத்தைக் கடிந்து கொண்டே தொங்குநகம் பீத்து தூரை எறிந்தார் குனிந்து உழவு மண் அள்ளினார் உள்ளங்கையில் தெள்ளினார் பேய்விடித்த பெண்ணுக்கு பூசாரி விபூதி அடிப்பது போல காயத்தில் மண்ணடித்தார் என்ன தத்தா பொண்ணுல மண்ணடிக்கிறீக என்றான் மொக்கராசு பாசத்தில் பதறி மண்ணு தான் சாப்பாடு மண்ணு தான் மருந்து நம்மளுக்கு தன்னால் நேர்ந்த தாமதத்தை சகிக்க முடியாமல் ஓற்றாமொக்க ஓட்டு உச்சி பொழுதாச்சு என்று பதறினார் தட்டான் தூர்களை நோக்கிய மாடுகளை தடுத்தாட்கொண்டபடி மாடுகளின் நிழல் வைத்தே நேரஞ்சொல்லும் பேயத்தேவர் மதிய கஞ்சுக்குள் இந்த குறுக்கம் உழுது தீருமா என்று சந்தேகப்பட்டார் அழுத்துரா மொக்க அழுத்துரா தை ஒழவு ஐயாட்டு கெட விளங்கவில்லை மொக்கராசுக்கு மௌனம் பேசினான் மௌனம் சம்மதம் என்பதெல்லாம் ஏடு போட்டவர்கள் செய்த இலக்கணம் தாத்தாவுக்கும் பேரனுக்கும் மத்தியில் மௌனம் என்பது கேள்வி பழமொழி சொன்னவரே பதிலும் சொன்னார் சொன்ன சொலவும் புடிவிடலையா முக்க ஆயிரம் உரம்போடு ஆட்டுக்கடை மாதிரி ஆகுமா நிலத்துக்கு ஆட்டு புழுக்கையும் கோமியமும் சேர்ந்தா பொட்டக்காடு பொன் விளையும்டா அப்படி அஞ்சு ஆட்டுக்கடை வச்சா என்ன ஊட்டமோ அப்படி ஒரு ஊட்டமடா தை மாச உழவு சும்மாவா சொன்னாங்க கிழவங்க பேயத்தேவர் நரைத்த மீசை தடவிக்கொண்டு வாலிபனாய் தன்னை வரித்துக் கொண்டார் தை ஐயாட்டுக்கெட ஐயாட்டு கெட முணுமுணுத்து முணுமுணுத்து பழமொழியை பாடம் செய்தான் மொக்கராசு மாட்டு நிழல் காலடிக்குள் அடங்கும் வரை ஏர் நிறுத்தவில்லை பெருசு அஞ்சு குறுக்கம் உழுது முடித்து ஆறாம் குறுக்கத்தில் ஏற்களப்பை இறங்கிய பிறகுதான் ஹேய் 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 என்று மாட்டை அமர்த்தினார் மதிய கஞ்சி குடிக்க நிழல் தேடினார்கள் பொத்தக்கள்ளியின் தாழ்வாரத்தில் பொத்தக்கள்ளி புதரோரம் குண்டும் இருந்த கல்லில் ஒரு மாதிரி ஒருக்கழித்து உட்கார்ந்தார் தாத்தா அவர் வேட்டி கட்டும் தொழில்நுட்பம் மட்டும் இதுவரை விளங்கியதில்லை மொக்கராசுக்கு எப்போதும் கோவணம் கட்டி அறியாத தாத்தா கோவணத்தின் வேலை தீருமாறும் அதே நேரத்தில் வேட்டிக்கு ஒரு வில்லங்கம் நேராமலும் வேட்டியை திரட்டி உருட்டி தன் பாரத்தையெல்லாம் இடது தொடையில் இறக்கி உட்கார்வார் ஆனால் ஒரு நாளும் அவரது அந்தரங்க சுத்தியை மட்டும் வேட்டி காட்டிக் கொடுத்ததில்லை இரண்டு சட்டியில் கஞ்சி ஒரு தகரக்குடத்தில் குடிதண்ணீர் பாவங்கள் மொத்தம் ஐந்து கள்ளிக்காட்டில் குடிதண்ணீரில் கைகழுவுவது ஆறாவது பாவம் என்பது பேயத்தேவரின் தண்ணீர் கொள்கை கொஞ்சம் பின்பக்கம் சாய்ந்து கை தூரத்தில் ஆவாரஞ்செடியை வளைத்து பூவோடு உருவி கசக்கி தேய்த்து கை சுத்தம் செய்தார் பலங்கொண்ட மட்டும் முக்கி தூக்குச்சட்டியின் மூடி திறக்க முயன்றான் மொக்கரசு பித்தளை வாலியின் வளப்புறம் துழாவிய பேயத்தேவர் கண்கள் ஏமாற்றம் கொண்டு பிதுங்கின எங்கடா மறுமாத்தம் மறுமாத்தம் இந்த ஒரு சொல்லில் இருக்கிறது ஒடுக்கப்பட்ட ஜீவன்களின் உணவு முறை கூட்டு பொரியல் வறுவல் வதக்கல் பச்சடி ஊறுகாய் அப்பளம் என்றெல்லாம் விரிவு செய்யப்பட்ட உணவு முறையிலிருந்து வித்தியாசம் சொல்கிறது மறுமாத்தம் என்ற ஒரு வார்த்தை கஞ்சி கோழ் களி சோறு இவற்றில் ஏதாவது ஒரு உணவு தயாரிக்க மட்டுமே வசதிப்பட்ட உழைப்பாளிகள் மிளகாய் வெங்காயம் துவையல் கருப்பட்டி வெள்ளம் வற்றல் தேங்காய்ச்சில் இவற்றில் ஒன்றை முந்தைய ஒரே வகை உணவுக்கு மாற்றாக தொட்டுக்கொள்வது மறுமாற்றம் அது வட்டார வழக்கில் மறுமாத்தம் இதில் இரண்டு மறுமாத்தம் வைத்து சாப்பிடுகின்றவன் வசதியானவன் சொகுசுக்காரன் மறுமாத்தம் பற்றி கிழவன் விசாரித்ததும் மொக்கராசு சொன்னான் மூடியை திறக்கும் முயற்சி நிறுத்தி நேத்து ஒரு தப்பு நடந்து போச்சுல என்ன காணத்தொகையில அரைச்சு தூக்குவாளி அட்டத்துல விட்டா முருகாய் கழவி கஞ்சி குடிக்கும் அதை காக்கா பிடிச்சி அதனால இன்னைக்கு வேற ஒரு சூச்சி பண்ணியிருக்கேன்ல ஆமா இவர் வெறிய சாண வாக்கியரு சூச்சி வென்றாகலாம்ல சூச்சி கொண்டாடா அப்படி திறக்க முடியாமல் மொக்கராசு முக்கிய தூக்குவாளியை தான் வாங்கி திறக்க முயன்று தானும் முக்கினார் முக்களை மறைக்கவும் திறப்பதற்கு அவகாசமும் வேண்டி என்னடா அப்படி சூச்சி பண்ண என்றார் காக்கா கொத்தாமல் துவையலை மூடிக்குள்ளேயே அப்போ சொல்லிட்டேன் நல்லா தான் துவையல் அரப்பா முருகாயி காணப்பயிர் மணக்க வறுத்து அம்மியில் வச்சு வளப்பக்கம் தட்டி இடப்பக்கம் தட்டி லேசாக தண்ணி தெளித்து ஒரு பதத்துக்கு ஒன்றா நச்சு ரெண்டு காஞ்ச காஞ்சமிளகா நூண்டு புளி ஒரு பல்லோ ரெண்டு பல்லோ பூண்டு எல்லாம் சேர்த்து இழுத்தரைச்சு வண்டிமை பதத்துக்கு வந்தப்புறம் குழவியை அம்மியை விட்டு இறக்காம அதிலேயே நிறுத்தி ஒரு பக்கமாக ஓரஞ்சாச்சு இடது கையால் குழவியை சுற்றி வலது கையால் வலுச்செடுத்து வட்டியில் ஓட்டானா அந்த வாசனையே ஐயா கூழ பேயத்தேவர் தூக்கு வழி திறந்தார் ஆசையோடு துவையல் மூக்கை தூக்குமென்று எதிர்பார்த்தார் கஞ்சுக்கு ஊற்றி வைத்த நீர்மோரில் உள்ளலை அடித்து கரைந்து போனதுமல்லாமல் நீர்மோரின் நிறத்தையே மஞ்சளாய் மாற்றியிருந்தது துவையல் பார்த்ததுமே சோகத்தில் புன்னகை பூத்தார் வேயத்தேவர் ஏல கேனப்பேலே இதாண்டா உன் ஜூச்சி வெளியே அப்பி வச்சிருந்தாலும் காக்கா திண்டது போக மிச்சம் இருந்திருக்கும் இப்போ உள்ளதும் போச்சுடா உள்ள கண்ணு நுக்காந்திருக்கியே மொக்கராசு பேசவில்லை துவையலின் தற்கொலையை அவன் எதிர்பார்க்கவில்லை தத்தா என்றவன் படபடவென்று எழுந்தான் கிழுவை மரம் தாண்டியோடி இரண்டு மூன்று புதர் தேடி கொத்து விரலாய் மொத்தமாய் நீண்டு வளர்ந்திருக்கும் கட்டக்கடகா வரித்தான் காணமிளகாய் செடியிலிருந்து பிஞ்சும் காயும் பிடுங்கினான் இரண்டையும் பாறையில் வைத்து கல்லொன்று எடுத்து சட்டையில் துடைத்து தட்டினான் உப்பு அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு அங்கெங்கு போவது தும்பை செடி வரித்து அதில் சாறு ஒழிந்தான் தும்பை செடி பார்த்தது உப்பின் உத்தியோகத்தை மூன்றையும் ஒன்று சேர்த்ததில் மறுமாத்தம் தயார் தூக்குவாளி மூடியில் அள்ளி ஓடிவந்து தாத்தா மறுமாத்தம் என்றான் அவன் மீது ஒரு பார்வை வீசிவிட்டு சாப்பிட உட்கார்ந்தார் பெருசு கடைசி சோழப்பருக்கை வரை துழாவித் தின்று கஞ்சித் தண்ணியை தூக்கி ஒரே மூச்சில் குடித்துவிட்டு ஆவாரங்குழையில் கைதுடைத்து வேட்டியின் ஒரு நுனியில் பெருசு வாய்டைடைத்த போது காடுகளையே கேட்டதந்த கூக்குரல் பெருசே எங்க பசு சாக கிடக்கு எங்க அப்ப உனைய கூட்டியார சொல்லுச்சு எதிர்த்த கரட்டில் சாலிமரத்தோடு இறங்கிய ஒற்றையடி பாதையில் ஓடிவரும் உருவம் பார்த்து என்றார் பெருசு நம்ம மாடு மாத்தி மக மாதிரி தெரியுது என்றான் மொக்கராசு பார்வை பார்த்து கண்களை இடுக்கி தூரத்தில் பார்த்து மீசைக்குள் சிரித்து கொண்டே இல்லடா அவன் சொட்டைய மகன் என்றார் பெருசு எப்படி தெரியும் என்றான் மொக்கராசு எகத்தாளமாக எனக்கு தெரிஞ்சு தலையில் கட்டின செவப்பு துண்டா அவுக்காம அலைற ஒரே பைய தான்டா என்றார் அவன் நெருங்க நெருங்க அவர் அனுமானம் சரியாயிற்று வந்தவன் மூச்சடைக்க நின்றான் பெருசு பெருசு என்றவன் அடுத்த வார்த்தைக்கு மீண்டும் மூச்சு விட்டு கொண்டான் எங்க பசுவு ஈத்து வழியில் கிடக்கு கத்துது முக்குது கண்ணுக்குட்டி வரமாட்டேங்குது பேயத்தேவன் பெரியாம்புலையை யாராலையும் காப்பாற்ற முடியாதுன்னு அனுப்பி வச்சிருக்கு எங்க அப்ப பேயத்தேவர் எழுந்தார் தனக்குத்தானே முணங்கி அப்படியும் இப்படியும் தலையாட்டினார் பொழுது பார்த்தார் ஏர்மாடு பார்த்தார் பேரனை பார்த்தார் மொக்க ஏர்மாட்டாவுத்து மேய விடுறா வாரேன் என்றார் வார்த்தைகளை தேய்த்து தேய்த்து நானும் வாரேன் என்றான் மொக்கராசு சற்றே யோசித்தவராய் சரி அவுத்து விடு மாட்டே தம்போக்குக்கு மேயட்டும் என்றார் சொட்டையன் மகன் கம்பு கொண்டு முள்விளக்கி முன்னோடு புதர் பறவைகள் சிவ்வென்று சிறகடிக்க காலடியில் சரளைகள் நொறுங்க தாத்தா முன்னடந்தார் பேரன் பின்தொடர்ந்தான் கரட்டின் மறுபக்கம் துடித்த பசுவின் என்னும் குரலோசையில் காற்று நடுங்கியது கள்ளிக்கடங்கும் தொடர்ந்து பதிவுகளைக் கேட்க என்னை பின்தொடர்ந்து கொள்ளுங்கள் அடுத்த பதிவில் இணையும் வரை நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன் நான் குறிஞ்சு கொற்றவன்